dharbai புல் வாங்கிக்கோங்க. நம்மளுடைய sindhinganai.com online ஷாப்பில் dharbai பதிவேற்றம் பண்ணியிருக்கேன். இந்த dharbai புல் வாங்கி அதை வந்து கட் பண்ணி, அதாவது சின்ன சின்னதாக இணுக்குனிங்கன்னா வந்துடும். அதெல்லாம் எங்கெங்கெல்லாம் போட முடியுமோ, அஞ்சரை பெட்டி, அரிசி பானை, துவரம்பருப்பு டப்பா, ஃப்ரிட்ஜு, பூஜை அறை, பெட்டு, தலகாணி, சோஃபா, சேரு, துணி வைக்கிற கபோர்டு, இந்த மாதிரி எல்லா இடத்துலையும் எங்கெங்கெல்லாம் போட முடியும்னு நினைக்கிறீங்களோ அங்கெல்லாம் போட்டுருங்க. தண்ணீர், தண்ணி பானை, அதை அந்த மாதிரி எங்கெங்கெல்லாம் போடணும்னு நினைக்கிறீங்களோ போட்டுருங்க. இரவு மீந்த உணவு, கிரகண காலத்தில் மீந்த உணவு அப்படிங்கிறத எடுத்து போட்டுருங்க. அதை வந்து சாப்பிட வேண்டாம், சரிங்களா? இந்த dharbai புல் நம்மளுடைய sindhinganai.com online ஷாப்பில் பதிவேற்றம் பண்ணியிருக்கேன், வாங்கி வச்சுக்கோங்க. dharbai புல் வந்து கிள்ளி போடலாமா அப்படின்னா தாராளமாக கிள்ளி போடலாம், எந்த தவறும் கிடையாது. இது வந்து பூஜைக்கு பயன்படுத்தணும் அப்படின்னா தான் அதை வந்து அப்படியே நம்ம பயன்படுத்துவோம். அதில் கூட கணக்குகள்லாம் இருக்குது, இத்தனை dharbai பயன்படுத்தணும், இதுக்கு இத்தனை dharbai பயன்படுத்தணும் அப்படின்ற கணக்குகள்லாம் இருக்குது. நம்ம வீட்டில் தான் நம்ம பயன்படுத்த போகிறோம். தாராளமாக நம்ம கிள்ளி பயன்படுத்தலாம். அது கிள்ளினாலும் அதனுடைய ஆன்மீக பலன் குறையாது, மருத்துவ குணங்கள் போகாது. அதனால நீங்கள் தாராளமாக இந்த dharbai புல்லை வந்து கிள்ளி பயன்படுத்தலாம். எங்கெங்கெல்லாம் போடணும்னு நினைக்கிறோம் அங்கங்கெல்லாம் போட்டு வச்சுடுங்க, சரிங்களா? அதற்கப்புறம் அதெல்லாம் ரிமூவ் பண்ணணுமா அப்படின்னா கண்ணுக்கு தெரிஞ்சதை ரிமூவ் பண்ணுங்க, இல்லைனாலும் பரவாயில்ல, அது ஒன்றும் தப்பு கிடையாது, அது இருக்கலாம், எந்த ஒரு தோஷமும் கிடையாது. அது வந்து அந்த மாதிரி போட்டு வைக்கும்போது சந்திர பகவானால் ஏற்படக்கூடிய எந்த ஒரு தோஷமும் நமக்கு பாதிப்பை தராது அப்படின்றதுனால இதை செய்கிறோம் நாம. பெரியவங்க சொன்ன ஒரு விஷயம் இது. இப்போ சந்திர கிரகணம் முடிஞ்சிருச்சு அப்படின்னு சொன்னால் காலையில் தான் நீங்கள் வழக்கம் போல் குளிப்பீங்க, அந்த நேரம் தான் ஆகிடும். அப்போ வந்து காலையில் எழுந்து தலையை ஸ்நானம் பண்ணிவிட்டு வீடு முழுக்க முடிஞ்சால் மா போடுங்க, கழுவி தள்ளுங்க. இல்லைனாலும் வீடு முழுக்க கோமியம் கிடச்சுன்னா தெளித்து விடுங்க. அப்படி இல்லைனாலும் மஞ்சள் தண்ணி தெளித்து விடுங்க. அதனால ரொம்ப ஐயோ கிரகணம் கிரகணம் இதெல்லாம் பண்ணுமா அதெல்லாம் பண்ணுமான்னு ரொம்பலாம் கஷ்டப்படாதீங்க. பூஜை அறையில் கூட மஞ்சள் தண்ணியோ கோமியமோ தெளித்து விட்டுருங்க. எல்லா பூஜை பாத்திரமும் விளக்கம் அப்படின்னு உங்களை சிரமப்படுத்திக்காதீங்க. மஞ்சள் தண்ணி தெளித்தாலே போதும், சரிங்களா? இப்போது கிரகணத்துக்கான நேரம் பார்த்துடலாங்களா? அதாவது 7ஆம் தேதி 9வது மாதம் இரவு 9:57க்கு தொடங்குது. 11:47க்கு உச்சிக்காலம், அதாவது மத்தியம நேரம். நள்ளிரவு 1:26க்கு சந்திர கிரகணம் நிறைவுக்கு வருது.